டெல்லியின் அரசியல் வரலாற்றில் மூன்றாவது பெண் முதலமைச்சராக ஆதிஷி இன்று பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களை ஆட்சி செய்த பெண் ஆளுமைகள் மற்றும் அவர்களின் சிறப்புகளை பார்க்கலாம்.
இந்தியாவில் உள்ள மாநிலங்களை ஆட்சி செய்த பெண் முதலமைச்சர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வகையில முதலாவதா நம்ம பார்க்க போறது சுசேதா கிருபலானி. இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, உத்தரப்பிரதேசத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இவங்களுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இந்தியாவிலேயே முதல் பெண் முதலமைச்சரா இவங்க தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அடுத்ததா நந்தினி சப்தபதி. இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, ஒடிசா மாநிலத்துல முதலமைச்சரா இருந்திருக்காங்க. கல்வி, விவசாயம், சமூக நலன் போன்ற விஷயங்களை அவங்களுடைய ஆட்சி காலத்துல ரொம்பவே திறம்பட கையாண்டிருக்காங்க. அடுத்ததா சசிகலா கக்கோட்கர். இவங்க மகாராஷ்டிர கோமந்த கட்சியை சார்ந்தவங்க, கோவால முதலமைச்சரா இருந்திருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அன்வரா தைமூர். இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, அசாம் மாநிலத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. நான்கு முறை இவங்க எம்எல்ஏவா பதவி வகிச்சிருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய தமிழ்நாடு. நம்மளுடைய தமிழ்நாடுடைய முதல் பெண் முதலமைச்சர் வி என் ஜானகி, அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நம்மளுடைய தமிழ்நாடு ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இருபத்தி மூன்று நாட்கள் மட்டும்தான் இவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஜே ஜெயலலிதா. இரும்பு பெண்மணி அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களால போற்றப்படக்கூடியவங்க, அதிமுக கட்சியை சார்ந்தவங்க. தமிழ்நாட்டுல இவங்க ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களை தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையா பார்க்கப்படுறாங்க. அடுத்ததா மாயாவதி. இவங்க பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், உத்தரப்பிரதேசத்துல நான்கு முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தலித் அரசியலை முன்னின்று பேசியக்கூடியவர்கள்ல முதன்மையானவங்களா இவங்க பார்க்கப்படுறாங்க. ரஜிந்தர் கவுர் பட்டல். இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, பஞ்சாப் மாநிலத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. பஞ்சாபினுடைய முதல் பெண் முதலமைச்சர் இவங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ராப்ரி தேவி. ராப்ரி தேவி ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சார்ந்தவங்க, பீகார்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. கணவர் லாலு பிரசாத் யாதவுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இவங்க ராப்ரி தேவி முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாங்க. அரசியல்ல இவங்களுக்கு பல்வேறு விமர்சனங்கள், நெருக்கடிகள் வந்த போதும் அவங்களுடைய ஆட்சியை அவங்க ரொம்ப போக்கஸ்டா கையாண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுஷ்மா ஸ்வராஜ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, டெல்லியோடைய இரண்டாவது பெண் முதலமைச்சராக இவங்க இருந்திருக்காங்க. முதலமைச்சர் மற்றும் வெளி விவகாரத்துறை அமைச்சராகவும் இவங்க இருந்திருக்காங்க. தேசிய அரசியல் வரலாற்றுல இவங்க ஒரு மிக பெரும் ஆளுமையா பார்க்கப்படுறாங்க. ஷீலா தீட்சித் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, டெல்லியில முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினைந்து வருடம் இவங்க ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது உமா பாரதி. இவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க, மத்திய பிரதேசத்துல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. மத்திய அரசாங்கத்துல ரொம்பவே ஆளுமை மிக்க ஒரு பெண்மணியா இவங்க பார்க்கப்படுறாங்க. வசுந்தரா ராஜே. இவங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க, ராஜஸ்தான்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு முறை மாநில முதலமைச்சரா இருந்திருக்காங்க. ஆனந்தி பென் பட்டேல் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, குஜராத்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. முதலமைச்சர் அதன் பிறகு இவங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுநராகவும் பணியாற்றியிருக்காங்க. அடுத்ததா மெஹபூபா முப்தி, ஜம்மு காஷ்மீர் மக்கள் கட்சியை சார்ந்தவங்க. ஜம்மு காஷ்மீர்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் அரசியல் அப்படின்னு சொன்னாலே மிகவும் ஒரு போராட்ட களமா பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய களத்துல இவங்க ஒரு பெண் முதலமைச்சராக இருந்திருக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மம்தா பானர்ஜி அவர்கள். இவங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. மேற்கு வங்கத்துல முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் சிஎம்மா இவங்க தான் இருக்காங்க. அதன் பிறகு இந்த வரிசையில தான் இப்ப அதிஷி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க இப்ப டெல்லியில முதலமைச்சரா பொறுப்பேற்க போறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு திறன் மற்றும் கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க பார்க்கப்படுறாங்க. டெல்லியினுடைய மூன்றாவது பெண் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பெருமைக்குரியவர்களாகவும் இவங்க இப்ப மணிமகுடம் சூட போறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்திய அரசியல் வரலாற்றுல மாநிலங்களை ஆளக்கூடிய ஒரு பெண் முதலமைச்சர்களா மம்தா பானர்ஜி இருக்காங்க. அதுக்கடுத்தது அதிஷி இப்போ பொறுப்பேற்க போறாங்க.